ஹாய்ங்க, இந்த ஸ்லீவ் எல்லாரும் கவனிச்சுக்கோங்க. ஒரு சின்ன ட்ரிக்ஸ் இருக்குங்க. இந்த ரெண்டு ரிங் ஸ்பேனர் இருக்குங்களா, இதை வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்லீவ் ஒன்று சொன்னால அந்த ஸ்லீவ் தாங்க இந்த ஸ்லீவ். இந்த ரெண்டையும் வச்சு பிரேக் ட்ரம் கவரில் இருக்கிற அந்த பிரேக் பேட் இருக்குது பார்த்தீங்களா, அதை எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு சிம்பிளாக சொல்ல போகிறேன் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ட்ரம் கவரை க்ளீன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் புதுசாக வாங்கின இந்த பிரேக் பேட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கீழே சமமான இடத்துல வச்சுட்டு மேலேயும் அந்த ஸ்ப்ரிங்கை மாட்டிருங்க, கீழே இந்த ஸ்ப்ரிங்கை மாட்டிருங்க. அந்த ஸ்ப்ரிங்கை மாட்டினதுக்கப்புறம் நான் வைக்கிற மாதிரி ரிங் ஸ்பேனரை ஒரு பொசிஷனில் வைக்கணுங்க. அதே மாதிரி இந்த ஸ்பேனரையும் இப்படி ஒரு பொசிஷனில் வைக்கணும். வச்சதுக்கப்புறம் இடையில பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லீவை வைக்கணும். வச்சுட்டு பின்னாடி ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா அப்படியே விரியுது பார்த்தீங்களா. விரியும் போது அப்படி மாறும் பொசிஷன். மாற விடாமல் அப்படி அமைக்கி பிடிச்சிக்கணுங்க. இல்லை அப்படின்னா அந்த ஸ்ப்ரிங்குக்கு ஆப்போசிட்டில் அப்படியே கீழே விழுந்துரும், சரிங்களா. அதை அப்படியே தூக்கி அந்த பிரேக் ட்ரம் கவரில் அந்த சீட்டிங்கில் அப்படியே அப்படி உட்கார வைக்கணுங்க. அங்கே பார்த்தீங்களா, அப்படியே கீழே கீழே உட்கார வச்சுட்டோமா, அதே மாதிரி மேலேயும் உட்கார வச்சிடணுங்க. உட்கார வச்சாச்சு, அப்படியே அப்படியே ஸ்லோ பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சுங்க. அப்படியே அந்த சீட்டிங்கை மட்டும் சரி பண்ணிடணுங்க. அப்படியே அந்த பிரேக்கோட லிவரும் ஃப்ரீயாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் செக் பண்ணிடணுங்க. ரொம்ப ஃப்ரீயாக சூப்பராக இருக்குங்க. இந்த ட்ரிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சா சின்னதாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எல்லாரும் சேஃபாக ட்ரை பண்ணுங்க. Love you all, tata.